நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kanchi Times செய்திகள். செய்தி தகவல். அச்சரப்பாக்கம் நிருபர் யோகா தங்கராஜ். கற்பக விநாயகா இன்ஜினியரிங் கல்லூரியில் 20ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த படாளம் அருகே உள்ள கற்பக விநாயகா பொறியியல் கல்லூரியில் 20ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கல்லூரியின் இயக்குனர் முனைவர் மீனாட்சி அண்ணாமலை தலைமை தாங்கினார். கல்லூரியின் டீன் சுப்புராஜ் வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் பி காசிநாத பாண்டியன் ஆண்டறிக்கை வாசித்தார். இந்த விழாவில் சென்னையை சேர்ந்த L&T edtech நிறுவனத்தின் வியூக தலைவர் முனைவர் பி அன்புத்தம்பி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அண்ணாமலை பல்கலைக்கழக தேர்வில் இளங்கலை மற்றும் முதுகலையில் துறை வாரியாக தேர்ச்சி பெற்ற 300 மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவில் அசோசியேட் டீன்கள் சிவகுமார், தினேஷ்குமார், நடன சிகாமணி மற்றும் அனைத்து துறைகளை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். பட்டங்களை பெற்ற மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்றனர். இந்த விழாவில் பட்டங்களை பெற்ற மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். Kanchi Times செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.